வணக்கம் மக்களே, நான் உங்கள் திலிப் பாட்ஷா. புதன்கிழமை வந்து நம்ம இந்த LCD writing pad வந்து பிரித்து பார்த்தோம். அது வந்து இன்றைக்கி வந்து பரிசு கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். யார் யாரெல்லாம் கருத்து வந்து பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். நம்ம அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம போன வாரம் பரிசு கொடுத்த அந்த LED light வந்து பாபுநாதன்ற ஒருத்தருக்கு வந்தது. அவர் வந்து நமக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து எந்த செய்தி அனுப்பல, நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலை. இந்த காணொலி நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா என்னோடய இன்ஸ்டாகிராமுக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த பரிசு வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்றோம். இப்போது இன்றைக்கான பரிசளித்தலை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அந்த LCD writing pad வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அது பார்த்தோம் அப்படின்னா 4 பேர் வந்து அவங்களோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. 4 பேர் காட்டுறா. 4 பேர் யார் யாருன்னா, காரு கார்த்தி ட்வின்ஸுன்னு இருக்குது, அது வந்து எங்கள் அக்கா. பிரேமா குமாரின்னு இருக்குது வந்து என்னோடய அம்மா. இந்த சர்வேஸ் போட்டு SWKன்னு வேறு யாரும் நம்மளோட ஒளிப்பதிவாளர் தான் அது. கீழே ஒய் நிர்மல்குமார் வந்து அவர் வந்து என்னோடய நண்பர். எனக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க மட்டும்தான் வந்து கருத்தை பதிவு பண்ணுறாங்க. வேறு யாருக்கும் இந்த காணொலி வந்து போய் சேரலன்னு நினைக்கிறேன். நம்ம சொன்ன மாதிரியே கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த 4 பேரில் யாருக்கு வந்து பரிசு வருது அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். எனக்கு ஒரு சந்தேகம்டா, இப்போது திடீர்னு நம்ம வீடியோ நல்லா போயிட்டு நிறைய பேர் கருத்து பண்ணாங்கன்னா என்ன பண்ணுறது? 10 பேர் தான் நம்ம சொன்னோம்ல, என்ன 10 பேர் எப்படி அதை தேர்ந்தெடுக்கிறது?
முதல் 10 பேர்.
நம்ம கமெண்ட்டில் காட்டுற முதல் 10 பேர், அவ்வளோதான்.
முதல் 10 பேர்.
அதுக்கும் ஒரு ஐடியா பண்ணுருவாங்க. எது வந்து லைக்ஸ் அதிகமாக இருக்கோ அதுதான் ஃபஸ்ட்டு காட்டும் கமெண்ட்டு. பார்க்கலாம், முதல் போதான்னு பார்ப்போம். நம்ம ஏதோ பண்ணிகிட்ருக்கோம், பார்ப்போம். ஒரு ஒரு பேரை இதில் எழுதிக்கலாம். இன்றைக்கி உனக்கு வந்துச்சுன்னா என்னடா பண்ணுவ? அதை வச்ச
நான் என்ன பண்ணுவேன்? ABCD விளாடுவேன்.
ABCD விளையாடுவியா? காரு கார்த்தி ட்வின்ஸ், இது வந்து என்னோடய பெரிய அக்கா, அவங்க தான் இந்த கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து எடிட் பண்ணி வீடியோவை மாற்ற முடியாது, அதனால் நம்மளே ஸ்பீடாக வந்து பண்ணிடலாம். ரெண்டாவது வந்து பிரேமாகுமாரி, இது வந்து என்னோடய அம்மா. எல்லாம் ஒரே மாதிரி மடிக்கணும்டா, எப்படி மடிச்சுக்கிறேன்?
கரெக்டாக தான் நம்ம வச்சுக்கிறேன், அப்படியே மாறுது. இப்படி கடைசியாக ஒன்று வச்சுக்கிறேன், குழம்பிட்டேன். அடுத்தது இப்போது வந்து நம்மளோட ஒதிப்பல்லு வந்து ஐயோ நல்லா ரோலிங் ஆகுது. ஒளிப்பதிவாளர் சர்வேஷ்குமார். இது என்னடா எஸ் கோடு WK4N6.
அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை.
கடைசியாக என்னோட நண்பர் ஒய் நிர்மல் குமார் 6935. மக்களே, இது எல்லாமே வீடியோ அப்படியே ஓடிட்டு இருக்கு. நம்ம வந்து எதுவுமே வந்து இதில் வந்து நம்ம என்ன பண்ண, நம்ம எதுவுமே வந்து இதில் வந்து ஃப்ராட் வேலை பண்ணல. எல்லாமே உங்கள் கண் முன்னாடியே நடந்துகிட்ருக்கு. இந்த வீடியோவும் நம்ம வந்து எடிட் பண்ணுறதில்ல, அப்படியே தான் போட்டுட்ருக்கோம். இங்கே பாருங்கள், எல்லா சீட்டும் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம குளுக்குறோம். நல்லா குளியாச்சா? ஏறா வழக்கம் போல் நம்ம ஒளிப்பதிவாளர் தான் எடுக்கிறாரு. அவர் கையால் இந்த பரிசை யாருக்கு கொடுக்குறாருன்னு பார்க்கலாம்.
இவன் ஒருத்தன் நின்றுங்கிறான், நிற்கிறவன் எடுப்போம்,
இதெல்லாம் படுத்துட்டானா?
படுத்துன்னு எடுக்கக்கூடாது.
யாரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என் பேர் தான் அது.
அவனோட பேரே கரெக்டாக எடுத்துட்டான் மக்களே. அதனால நம்ம இதை வந்து கொரியர்லாம் அனுப்பலை, நம்ம வந்து இப்போ கையோடு அவனுக்கு வந்து பரிசு வந்து கொடுத்துட போகிறோம். நம்ம சொன்ன மாதிரியே LCD writing pad இந்தாங்க, அவனுக்கு அப்படியே கையாலேயே கொடுத்தாச்சு. நீ கை எப்படி உள்ள நீட்டு வாங்கு. அவர் வந்து அவரோட மூஞ்ச காட்டுறதுக்கு வந்து விரும்பலையாம், அதனால அவர்கிட்ட நம்ம கையோட வந்து கொடுத்தாச்சு.
மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
நீங்களும் இதே போலே.
அந்த பாபுநாதனோட மட்டும் இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து கொரியரில் அனுப்பிச்சி வச்சிடறோம். இந்த மாதிரி தொடர்ந்து காணொலி வந்து வந்துட்டுருக்கோம்.
டைம் முடிஞ்சு போச்சு.
நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பெரிய பெரிய பொருளாக வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.